வந்தவாசியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் இந்தி திணிப்பை எதிர்த்து துண்டு பிரசுரங்கள் வழங்கி கண்டன முழக்கம் எழுப்பப்பட்டது. ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் இந்தி திணிப்பை எதிர்த்து நடைபெற்ற கண்டன முழக்க ஆர்ப்பாட்டத்திற்கு ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan தலைமை தாங்கினார். நகர செயலாளர் தயாளன், அவைத்தலைவர் நவாப்ஜான், நகராட்சி சேர்மன் எச் ஜலால், மாவட்ட விவசாய அணி சந்திரன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டணி துணை அமைப்பாளர் மதன்குமார், ஒன்றிய செயலாளர்கள் TT Radha, Ariyathur Perumal, KRP Palani, KT Ramasamy, Sundaresan, Desur நகர செயலாளர் மோகன், பெரணமல்லூர் பேரூராட்சி சேர்மன் வேணி ஏழுமலை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஐந்து கண் பாலம் அருகிலிருந்து திண்டிவனம் சாலை, தேரடி பஜார் வீதி, பழைய பேருந்து நிலையம் வரை ஊர்வலமாக வந்து பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்கள் வழங்கி முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பிரதிநிதிகள் குடியரசு, CP Babu, Ansari, நகர பொருளாளர் ராஜா பாஷா, துணை செயலாளர்கள் ஆதம், ரஹீம், ஆதிமூலம், இளைஞரணி கோமாதா சுரேஷ், வர்த்தக அணி PTG Arumugam, பொறியாளர் அணி யுவராஜ், தொண்டரணி ரஜினி, நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் அப்துல் ஜபார், நகரமன்ற உறுப்பினர்கள் கிஷோர்குமார், நூர், நாகூர் மீரான், அன்பரசு, அப்துல் கரீம், மகேந்திரன், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் தெள்ளார் விநாயகமூர்த்தி, தொழிலாளர் அணி ஒன்றிய அமைப்பாளர் மோகன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட பலரும் துண்டு பிரசுரங்கள் வழங்கி கண்டன முழக்க ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
மோடி அரசு தமிழ்நாட்டை திணிக்காதே, திணிக்காதே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே! வாழ்க, வாழ்க, வாழ்கவே! ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். இந்தி திணிப்பை ஏற்க மாட்டோம். திணிக்காதே, திணிக்காதே. இந்தி மொழியை திணிக்காதே. வாழ்க, வாழ்கவே! வெல்க, வெல்க, வெல்கவே!
இந்தி திணிப்பை, இந்தி திணிப்பை, வன்முறையை தவிர்த்து, வன்முறையை தவிர்த்து, மாநிலத்தில் சுயாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. தமிழ் இது பட்ஜெட் வெளியிட்டாலும் சரி, எந்த திட்டங்கள் வெளியிட்டாலும் சரி, ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச மோடி ஆட்சி தமிழ்நாடு என்ற பெயரே அந்த திட்டத்திலேயோ அல்லது நிதிநிலை அறிக்கையிலோ இதுவரை இல்லை. இது கண்டிக்கத்தக்கது.
இருக்கின்ற தொகுதியிலே தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே எடுத்துக்கொண்டால் நின்ற தொகுதியெல்லாம் வென்ற தொகுதி பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ்நாடு என்பதை மோடி மறந்துவிடக்கூடாது. அந்த வகையிலே தான் இன்று தமிழகத்திலேயும் இந்தி புகுத்தக்கூடிய நிலை. இன்னைக்கு முப்பெரும் ஒரு மொழி என்று பிரச்சனத்திலே இன்னைக்கு பீகாரை எடுத்துக்கொண்டால் தமிழகத்திலே வட மாவட்டங்களை பொறுத்து ஒரு மாவட்டத்தை பொறுத்தவரை 8 லட்சம் பேர் பதிவு செய்துவிட்டு வேலை செய்கிறார்கள். பதிவு இல்லாமல் 12 லட்சம் பேர் வேலை செய்கிறார்கள். ஒரு மாவட்டத்திலே வட மாவட்டத்தில் ஒரு மாவட்டம் 20 லட்சம் பேர் இந்திக்காரர்கள் வேலை செய்கின்றார்கள் என்றால் நாங்கள் அந்த மொழி என்ன சொல்கின்றார் மோடி? அவளை இங்கே பசங்களை படிக்க வையுங்கள், அவர்கள் ஆதார் கார்டிலே இணையுங்கள் என்று ஒரு மோடி சொல்கின்ற நிலையிலே நாளை இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் போனால் இந்தியுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டிலே பெருகிவிடும் என்ற காரணத்தினால்தான் இன்னைக்கு பெரியார் சிந்தனைகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு என்ன சொன்னார்கள்? ஒரு வழி இருக்கிறது, ஒரு மனிதன் போவோம், ஒரு நாய் போவோம் என்று பெரியார் சொல்வார். சின்ன நாய் போவதற்கு ஒரு வழி, பெரிய நாய் போவதற்கு ஒரு வழியா என்று பெரியார் கேட்டு பெரிய வழியா வைத்து விடு, எல்லா நாய்களும் போய் என்று எப்படி பெரியார் சொன்னாரோ அதுபோலத்தான் இன்று ஆதிக்க சக்தி இந்திய தமிழ்நாட்டிலே புகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு தமிழக முதல்வர்கள் வலுவாக கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற நிலையிலே தமிழ் வாழ்க வேண்டும். இன்றைக்கு உலக மொழியிலே சிறந்த மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழியை போல் யான் கண்டில்லை என்று இன்னைக்கு பாடிய நிகழ்ச்சியெல்லாம் இருக்கிறது. தமிழ் ஒரு முத்தாய்ப்பான மொழி. ஆனால் இந்தி மொழிக்கு அங்கே பெருமை இல்லை. ஏன்னா தமிழகத்தில் ஆளுகின்ற தமிழுக்குத்தான் பெருமை சேர்க்கின்ற அளவிலே தமிழுக்காக போராடி கொண்டிருக்கின்ற தலைவரிலிருந்து பெரியாரிலிருந்து இன்று வரை நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையிலே இதை உறுதியாக ஏற்போம். தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க என்று.